யாழ் மத்திய பேருந்து நிலைய வளாகத்தின் பின்புறமாக வைரவர் கோயில் வீதியில் உள்ள பழக்கடை வியாபாரிகள் யாழ் மாநகர சபையின் மனிதாபிமானமற்ற செயற்பாட்டை கண்டித்து வியாபார நடவடிக்கைகளை இடைநிறுத்தி போராட்டம் ஒன்றை நேற்றைய தினம் முன்னெடுத்தனர். குறித்த பகுதியில் தற்காலிக கடைகளை அமைத்து பழங்களை விற்பனை செய்து வரும் வியாபாரிகள் மாநகர சபையினால் தமது வாழ்வாதாரம் பறிக்கப்படுவதாகவும் தாம் கடலில் குதித்து சாக வேண்டிய நிலைமை ஏற்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளனர். யாழில் தமது கடை தொகுதியின் முன்றலில் கடைகளை பூட்டி போராட்டத்தை நடத்திய பழக்கடை உரிமையாளர்கள் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இவ்வாறு தெரிவித்துள்ளனர்.
யாழ்ப்பாண நகரத்துல பழக்கடை வச்சுக்கிறோம் நாங்க. இன்றைக்கு குறைஞ்சது ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கிட்ட இந்த நகரத்திலே பழக்கடை அப்பிள் கடையை வச்சு வாழ்வாரத்துக்காக வாழ்ற ஆக்கள்லாம் இதில் நிற்கிறோம் எல்லாருமே. ஒரு முப்பத்தோரு அப்பிள் கடை இருக்குது. முப்பத்தோரு அப்பிள் கடையிலையும் குறைஞ்ச ஒரு நூறு இளைஞர்களுக்கிட்ட இதை நம்பி வாழ்வாரத்தை, இந்த கடையை நம்பி வாழ்வாரத்தை இருக்கிறோம். என்னன்னு சொன்னா கிளீன் ஸ்ரீலங்கான்னு சொல்லி போன திங்கட்கிழமை கௌரவ ஆளுநர் கௌரவ ஆணையாளர் எல்லாரும் வந்துச்சுன்னா முன்னால ஒதுக்கி தர சொல்லி நாங்க முந்தின நாளே ஒதுக்கிட்டோம். இந்த வாரக்கிழமை ஒரு கிழமைக்கு மேலால வெட்ட சொல்லிக்கிறோம். ஒரு கிழமைக்கு நாங்கள் வெட்டிடுவோம். மறு ஞாயிற்றுக்கிழமை வெட்டிடுவோம். கிழமை நாளில் வெட்ட இல்லாத மக்கள் இந்த போக்குவரத்து இடைஞ்சல். அப்ப ஞாயிற்றுக்கிழமை வெட்டுவோம் இருந்தேன். நேற்று வந்துச்சுன்னா பெயிண்டினோட காரணம் என்னன்னு கேட்டா ஆறு அடி கடையெல்லாம் இருக்காம், ஒவ்வொரு அடி குறைக்க போயிடும், அகலத்தை குறைக்க போயிடுமா. அகலத்தை குறைச்சு அஞ்சு அடி, அஞ்சு அடியில என்னன்னு நாங்க வியாபாரம் செய்யறது. அப்ப அது சம்பந்தமா நேற்று அவையோட நாங்க விஷயத்தை சொன்னோம். நாங்க அப்படி அளக்க விட மாட்டோம், நாங்க சாத்விக போராட்டம் ஒன்று செய்ய போறோம்னு சொல்லி தான் சாத்விக போராட்டம் ஈடுபட்டுக்கிறோம். இந்த நாங்க ரெண்டாயிரத்தி ஒன்பது யுத்தம் மௌனிக்கப்பட்ட பிறகு வீதியல்ல வியாபாரம் செய்த எங்களை மாநகர சபை ஒதுக்கி கொண்டு வீதியல்ல அப்படி செய்ய இயலாதுன்னு சொல்லி ஒதுக்கி கொண்ட விட்டவ பிறகு கோர்ட்டில் பாரப்படுத்தின எல்லாரும் கோர்ட்டில் பாரப்படுத்த அப்ப இருந்த கௌரவ நீத நீதிமன்ற நீதவான் அவர்கள் இந்த இளைஞர்கள் வாழ்வாரத்தை கருத்து கொண்டு இவர்களுக்கு உரிய இடத்தை தெரிவு செய்து இடத்தை கொடுங்கன்னு சொல்லி சொன்னது. அப்ப மாநகர சபையில் இருந்தது கௌரவ யோகேஸ்வரி பத்மராஜ அம்மா. அவ வந்து பார்வையிட்டு அப்ப அந்த நேரம் அமைச்சரா டக்ளஸ் வந்த ஐயா இருந்தா எல்லாரும் பார்வையிட்டு நாங்க இருக்கிற இந்த பழக்கடை இருக்கிற ஏரியா சிடிபிக்குரிய ஏரியா, சிடிபி சேர்மனோட கொழும்புல கதைச்சு எல்லாருமே வந்து அளந்துதான் அவைக்குள்ள ஒப்பந்தம் முனிசிபலுக்கும் சிடிபிக்குள்ள ஒப்பந்தம் செய்தான் இந்த பழக்கடை எங்களுக்கு தந்தவ. எங்களுக்கு தரையக்க ஒரு கடைக்கு மூவாயிரம் வாடகை எடுத்தவ. இன்றைக்கு ஏழாயிரத்தி வச்சு ரூபா அடிக்கிறோம். இந்த மாதம் சொல்லிட்டு போயிருக்கணும், வார மாதம் முந்நூறு ரூபா கூடுமண்டு. முந்நூறு ரூபாய் இல்ல மூவாயிரம் என்றாலும் நாங்க கூட்டி கொடுப்போம். ஏன்னா நாங்க கொடுக்குற வரி எங்கட நகரத்துக்கு தான் திருப்பி அபிவிருத்தியா வரப்போகுது. அதுல எங்களுக்கு மாற்று கருத்து ஒன்றும் இல்லை. இப்ப எங்களுக்கு இதுல நாங்க செய்யறதுக்கு முக்கிய காரணம் ஆறடி அகலமா இருக்கிற எங்களை கடைகள் முப்பத்தொரு கடையும் இருநூறு அடிக்குள்ளதான் கொள்வனவுல இருக்குது. இன்றைக்கு அஞ்சடி ஆக்க நிக்கிறோம். ஒவ்வொரு அடி குறைச்சு முப்பத்தொரு கடைக்கு முப்பத்தொரு ஒரு அடியை குறைச்சு இந்த மாநகர சபை இந்த முப்பத்தொரு அடியையும் யாருக்கு கொடுக்க போயிடும்? புதுசா ஏதாவது கடைகள் வரப்போதா என்ற காரணத்தோட இந்த அஞ்சடி எங்களுக்கு ஆறடி கடையை வியாபாரம் செய்யறது காணாது. காரணம் என்னன்னா வீதியல்ல இப்ப இருபது அடி பதினஞ்சு அடி என்று சொல்லி புது புது பல கடைகள் உருவாயிட்டு யாழ் மாநகர சபை ஏரியாக்குள்ள எங்களுக்கு இந்த கடையை தரைக்குள்ளேயே மாநகர சபை சொல்லப்பட்டது, உங்களோட டவுன் கடையில இருந்து ஒரு கிலோமீட்டருக்குள்ள எந்த விதமான பழக்கடையும் தெருவில் நீ போடலான்ற ஒரு சட்டத்தை கொண்டு தான் எங்களுக்கு கடை தந்தவன். இன்றைக்கு ஒவ்வொரு ஏரியால ஒரு சந்தியிலையும் பழக்கடைகள் வந்ததால எல்லா யாழ் நகரத்தை ஒருங்கிணைக்கிற முழு சந்தியிலையும் பழக்கடை வந்ததால டவுனுக்குள்ள பழக்கடையை நாடி வர்ற மக்கள் குறைஞ்சிட்டு வாழ்வாரம் உள்ளதை பாதிக்கப்பட்டிருக்குது. இந்த கொரோனால கூட எத்தனையோ வருஷ கணக்கா இங்க வாழ்வாரம் இல்லாத எல்லாம் பூட்டி போட்டு கடை இருந்தவ. அன்று அன்று பூட்டி இருந்தா கூட நாங்க மாநகரக்கூடிய வாடகை என்ன விதப்பட்டும் கட்டித்தான் வந்தாங்க. இதுவரைக்கும் மாநகரத்துக்கு ஒரு நாள் பார்த்து வாடகை கட்டாத, ஒரு மாசம் பார்த்து வாடகை கட்டையில அரியஸ் இருக்குன்னு சொல்லி யாருமே மாநகர சொல்ல இயலாது. இந்த எங்கட பழக்கடையை கிளீன் பண்ண வரையினோம், கிளீன் ஸ்ரீலங்கான்னு சொல்லி பழக்கடையை சுருக்க வரையினோம். இந்த மாநகர சபை இந்த இலங்கை போக்குவரத்து சபையில இருந்து வர்ற மழை காலம் ஒரு மணித்தியாலும் தண்ணி பெஞ்சா போக்குவரத்துல இருந்து வர்ற தண்ணி இந்த வடிகால் அடி உயரத்துல இருக்கு. போக்குவரத்து அங்க போக்குவரத்து சபையில இருந்து வர்ற கான் ஒரு மூன்று மூன்று அடி பதவியில இருக்குது. இந்த ரோட்டு அரை அடியில இருக்குது. வர்ற தண்ணி முழுக்க அதுலயே நிற்கும், நின்று போட்டு அங்க புல்லாயின வடித்தான் இங்க தண்ணி மேவிப்பாயும். இது எத்தனையோ முறை மாநகரசபையில இருந்து எல்லாருக்கும் சொல்லி போட்டோம். வந்து பாப்பினோம், அப்படியே போயினோம். ஒரு ரெண்டு மத்தியாலும் காணும் ஓக்கொண்ட கொண்டு இதை உடைச்சி போட்டு போக்க வச்சுட்டு மண்ணை மேலால போட்டு விட. அதை விட நகரத்துல மதிய நேரத்துல வந்து ஒன்பது மணில இருந்து பன்னெண்டு மணி மட்டும் வந்து மலசல கூடம் இது இதால அள்ளினோம், இது கழிவகற்ற வாகனத்துல அள்ளினோம். அந்த அரை மணித்தியாலும் வாகனம் நின்று அள்ளைக்குள்ள டவுனுக்கு சிடிபிக்கு அள்ளினோம், நியூ மார்க்கெட் டாய்லெட்டுக்கு அள்ளினோம், அங்கால அள்ளினோம், மார்க்கெட் டாய்லெட் எல்லாம் அரை மணித்தியாலும் சுற்று வட்டாரம் ஒரு அஞ்சூறு மீட்டருக்கு வாடகை என்று சொன்னா அப்படி வாடகை அடிக்கும். நோயாளில இருந்து கர்ப்பிணி தாய்மாரில இருந்து முழு பேரும் பஸ் ஸ்டாண்டு மூக்க போத்தி கொண்டு தான் இருப்பினோம். குழந்தைகள் மூக்க போத்தி என்ன அதுகளுக்கு என்ன வணக்கம் தெரியாது. ஆனா நோய் எங்க போகும், குழந்தையெல்லாம் பாதிக்கும். அதை இரவு நேரம் எடுக்க சொல்லி எத்தனை முறை சொல்லி போட்டோம். தொண்ணூ கொரோனாக்கு முதல் இரவு நேரம் தான் இந்த மழை மழை மல்லினவ. இப்ப கொரோனாக்கு பிறகு பகல் அல்ல வலிக்கிட்டு அப்படியே பழகல் பழக்கமா போயிட்டு எத்தனையோ முறை அதிகாரிகளுக்கு நாங்க மகாஜனம் கொடுத்தோம். ஒன்றும் நடக்கிற மாதிரி இல்லை. இந்த வடிகாலுக்கு மேல இருக்கிற கேனுகளை பாருங்க, போய் வடிகால் கேன் ஒரு பிளாட் போட்டுக்கினா ஒன்று ரெண்டு பிளாட் இல்ல உடைஞ்சும் கிடக்குது. அந்த பிளாட்டுகள் கூட மாத்த மாநகரசபையால் இயலாது. ஆனா சும்மா இருக்க வியாபாரிகளை வந்து நசுக்கினோம். அந்த பிளாட்ல சொன்ன மாதிரி மூணு நாளை முதல் ஒரு கஞ்சடி ஆள் வெள்ளப்பிடம் போட போய் அவற்றை நினைப்பு என்ன, பிளாட் இருந்தா தொங்கல் மட்டும் பிளாட் இருக்க வேண்டாம், அப்படியே நடந்து போனது. தவறி அந்த கேனுக்கு விழுந்தோம். நாங்க அவங்க ஓய்ப்ப தூக்கி விட்டுனாங்க. அப்படி எவ்வளவு சம்பவம் கிளீன் பண்ண வேண்டிய தேவைகள் எவ்வளவு இருக்குது. எங்கட வாழ்வாரத்தை வந்து ஒரு அடி கிளீன் பண்ண முனிசிபல் நினைக்குது. அப்படி முனிசிபல் மேற்கொண்டு வருமா இருந்தால் முந்தின நாள் கூட உங்களுக்கு தெரியும், பட்டம் அளித்தோர் பட்டதாரி வேலை இல்லை என்று சூசைட் பண்ணினார். முனிசிபல் எங்களை சுருக்க நினைக்க வேண்டாம், இவ்வளவு பேரும் போய் பண்ண கடல்ல குதிக்கிறாங்கிற நிலைமையா இருக்கும்.